ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு 4 டேஸ் கூட இருக்குங்க, நல்ல மழை பெஞ்சது பார்த்தீங்களா நைட்டு. அன்றைக்கி எடுத்த வீடியோ இது. மறுநாள் மார்னிங் வந்து தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கா க்ரோ பேக்லாம். நம்ம கிச்சன் வேஸ்ட்டு அப்படியே கொடுத்தோம் பார்த்தீங்களா, காய்கறி கழிவை மண்ணை பள்ளம் எடுத்து தொட்டிகளில் அப்படியே போட்டு விட்டோம் பார்த்தீங்களா. அதெல்லாம் எப்படி இருக்குது? நீங்கள் நிறைய டவுட் கேட்குறீங்க இல்லையா, கமெண்ட் செக்ஷனில் அப்படியே போடுறீங்களே, மழை பெஞ்சால் நனையலாமா, மழை பெஞ்சால் என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்லாம் கேட்குறீங்கல்ல. அதனால் இன்றைக்கி மழை பெஞ்ச அன்றைக்கி மறுநாள் மார்னிங் வந்து எடுத்திருக்கேன். வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். பூக்கள்லாம் வழக்கம் போல் நிறைய பூத்துருக்கு. நித்தியமல்லி செடியில் பூக்கள், ஜாதி மல்லி செடியில் பூக்கள். மாடி தோட்டம்னு ஒன்று வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கை நிறைய பூக்கள் தினம் கிடச்சிக்கிட்டே இருக்கும் சுவாமி பூஜைக்கு. நீங்கள் விசேஷ நாட்களில் மட்டும் கூட காசு கொடுத்து வெளியில் பூக்கள் வாங்கிக்கலாம். மற்ற நாளைக்கு நித்தியப்படி பூஜைக்கு தினம் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து நிறைய பூக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பூச்செடியை நித்தியமல்லி செடி, மல்லிகை செடி, ஜாதி மல்லி செடி, செம்பருத்தி செடி இதெல்லாம் வச்சிங்க அப்படின்னா சுவாமி பூஜைக்கு நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், உங்களுக்கு இந்த தொட்டி தெரியுதா பாருங்கள், இந்த க்ரோ பேக்கு. இதுதான் கோவக்காய் கொடி வந்து தாய் செடி. இது அதுலேருந்து பதியம் வச்ச செடி. இந்த 2 தொட்டிக்குமே நான் காய்கறி கழிவை பள்ளம் எடுத்து அப்படியே போட்டு விட்டு காமிச்சேன். இப்போ மழை பெஞ்சு நனைஞ்சிருக்கு, ஃபுல்லாக ஈரமாக தான் இருக்குது பாருங்கள். இன்னும் 2-3 நாளுக்கு 3 நாளைக்கு கூட நான் தண்ணி கொடுக்க மாட்டேன். ஒரு 3 டேஸ் மாடி தோட்டத்தை நான் அப்படியே விட்டுருவேன். இதில் இருக்கிற ஈரமே போதுமானது. திருப்பி நல்ல வெயில் அடித்து மேல் மண் நல்லா காஞ்ச பிறகு தான் நான் தண்ணி கொடுப்பேன். பாருங்கள், ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு, செடிக்கு எந்த பாதிப்புமே ஆகலை. இது பதியன் வச்ச செடி, மருதாணி செடி மேலே இதை ஏற்றி விட்டுருக்கேன். அந்த பக்கம் பார்த்தீங்க இல்லையா, தாய் செடின்னு சொல்கிறேனே, அது வந்து அல்மண்டா செடி. இந்த அல்மண்டா எல்லோ கலர் பூ இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே ஏற்றி விட்ருக்கேன். அந்த தாய் செடியிலேருந்து கட்டிங் வச்சு பதியம் வச்ச செடி தான். இப்போ 2 செடியுமே எனக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மார்னிங் திருப்பி கோவக்காய்கள் நான் அறுவடை பண்ணிக்கிட்டேன். போன அறுவடை வீடியோவில் நான் நிறைய பிஞ்சு பூவெல்லாம் காமிச்சேன் பார்த்தீங்களா. இன்னும் நிறைய காய்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரே செடியை நம்பிட்டு இருக்காமல் 2 செடியாக பதியம் போட்டு நிறைய உருவாக்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 2 செடியிலையும் சேர்த்து ஈல்டு ஒரே ட்ரிப்பில் உங்களுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து 10 டேஸ்க்கு ஒரு தடவை, ஒரு 10-12 நாளைக்கு ஒரு தடவை, மாதத்தில் 3 தடவை நமக்கு இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ காய் அறுவடை கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் எப்படின்னு கேட்குறீங்களா, ஜீரோ காஸ்ட்டில். நம்ம உரம்லாம் காசு கொடுத்து போடவே இல்லை. காய்கறி கழிவை மட்டுமே வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு கார்டனிங் எல்லாருமே பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட இந்த வீடியோக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.